விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயி.
பேர் இளம் ஆறு இளங்கோவன். இந்த கோயிலுக்கு பத்து வருஷமாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. இவர் வந்து ரொம்ப சக்தி மிகுந்த பாபா. இவர் இவர்கிட்ட எங்களுடைய கோரிக்கை எது வச்சாலும் நல்லபடியாக நடக்கும். இந்த கோயில் நிர்வாகம் இது வரைக்கும் பொதுமக்களோட ஒத்துழைப்பில் நல்லபடியாக நடக்குது. இங்கே இருக்கிற ஒரு சார் வந்து இந்த கோயிலை வந்து நல்லா பராமரிக்கிறாரு. ரெண்டாவது பொதுமக்கள் கிட்ட நல்ல வரவேற்பும் இருக்குதுங்க ஐயா. இவர் வந்து பாபா வந்து சாதாரண பாபா இல்லை, இவர் ரொம்ப சக்தி மிகுந்த பாபா. இதில் நான் வந்து இன்னைக்கு வந்திருக்கேன். டெய் வார வாரம் வந்து நானும் என்னுடைய மகனும் வந்து வருவாங்க ஐயா.
எப்படி இருக்கீங்க வந்து போறது?
நம்ம செய்த பாவங்கள் தீரும் பாபா கிட்ட வந்தோம்னா. நம்மளை அறியாமல் செய்யற சிறு சிறு தவறுகள் அந்த இதுக்கெல்லாம் வந்து இங்க கோயிலுக்கு வந்தால் மன நிறைவு நல்லா கிடைக்குதுங்க ஐயா.
எங்க இருந்துலாம் வர்றாங்க?
இந்த கோயிலேருந்து அரக்கோணம், இந்த பக்கம் சென்னையிலேருந்துலாம் வந்து பார்த்துட்டு போறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து தான் கூட வந்துட்டு போறாங்க. நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இங்கே அருள் கிடைக்குது, இவங்களுக்கு பிலீவ்னஸ் இருக்கு. அதனால வந்து இங்கே வந்து நல்லபடியாக வந்து நாங்கள் கும்பிட்டு போகிறோங்க ஐயா. எனக்கு அறுபத்தாறு வயசு ஆகுது. இந்த சாமிக்கு தான் கோயிலுக்கு தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இப்போ கூட ஐயா வந்து சொல்லியிருக்காரு, ராமநவமி கும்பிட போகிறாங்க, ரெண்டாவது கும்பாபிஷேகம் செய்ய போகிறாங்க. பொதுமக்கள் எல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
எப்படி பாபா இங்க நேரா பாக்குற மாதிரி இல்ல, சைடுல பாக்குற மாதிரி இருக்கு.
இங்கே சைடில் பார்க்குற மாதிரி இருக்குதுன்றீங்களா?
ஆ ஆ
உங்களுடைய நோக்கு கண்ணோட்டம் அப்படி இருக்குது. எங்களுடைய கண்ணோட்டத்தை பார்த்தா எங்களுக்கு நேராக தான் தெரியுது.
இல்ல எப்படி அதை பாக்குறீங்க? இப்ப நான் இப்ப பா- நேரா பாக்குற மாதிரி இல்ல.
ம் இத இப்படி இப்படி நம்ம வந்து பார்க்கிற திசைக்கு அவர் திரும்புற மாதிரி இருக்கு எங்களுக்கு.
ஆ,
எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது.
சரி.
நீங்க இப்ப நே நேரடியா பார்த்து பேச ஒருத்தர்கிட்ட பேசுறோம்னா அதே அந்த தத்ரூபமான காட்சி அது வந்து இங்க பாபா கிட்ட எங்களுக்கு கிடைக்குது. ஆமாங்க ஐயா.
வேண்டதெல்லாம் நிறைவேறுதுங்களா?
வேண்டுதல் இல்லைங்க, என்னுடைய கடமையை வந்து நாங்கள் வந்து அவர்கிட்ட வரோம். வேண்டுதல் என்ன இருக்குது? அவர்கிட்ட என்ன வேண்ட வேண்டியிருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அவர் எல்லாத்தையும் எங்களெல்லாம் நல்லபடியா வச்சிருக்கிறார். வேண்டதை விட அவர் எங்களை நல்லபடியா வச்சிருக்கிறார். இங்க இருக்க மக்களை எல்லாரும் இங்க வர்றவங்க அனைவரையுமே நல்லபடியா வச்சிருக்கார்.
கோவில் நிர்வாகி நாங்கள் தான்.
ஆ. எத்தனை வருஷம் ஆச்சு இவரை இது பண்ணி பிரதிஷ்டை பண்ணி?
பதினோரு வருஷம் வரப்போகுது ஜூன் வந்தாக்கா. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெஜிஸ்டர்.
இங்க வந்து போறவங்க என்ன சொல்றாங்க?
அவர்கிட்ட கேட்கறது உடனே கிடைக்கும்.
ம்,
எல்லாருமே சொல்லுவாங்க.
ம்.
நாங்களும் அதான் எதிர்பார்ப்போம். நாங்கள் அதான் சொல்லுவோம், வரவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் நல்லது பண்ணணும், நம்பி வர மக்களுக்கு எல்லாரும் காப்பாற்றணும்.
இது ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல இருக்காரு. இது எப்படி?
அதான் ரொம்ப அமைதியான இடம் இது.
ஆ,
ரொம்ப அமைதியான இருக்கும். வரவங்களுக்கெல்லாம் உடனே அவருக்கு காட்சி கொடுப்பாரு.
ஆ.
அவங்க கேட்கறத
இது வேணும் அது வேணும் எப்ப கேட்பாரா?
எங்ககிட்ட கேட்பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், பொறுமையா இரு அப்படின்னுவாரு.
ம்.
அவங்கவுங்க விருப்பம் அது.
ஆ.
அவங்களுக்கு என்ன தோணுதோ வாங்கி வந்து தருவாங்க அவருக்கு. அவருக்கு வேணும்னா யார் மூலியமாலும் கேட்பாரு அவரு.
ம்.
அவங்க வந்து சொல்லுவாங்க, என்ன இதை கேட்டாரு, இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்வாங்க.
ஏதாவது இரவு நேரங்கள்ல ஏதாவது சத்தம் கேட்குறா?
அப்படிலாம் எதுவும் கிடையாது. காலைல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போனேன், அழுதுட்டு போனேன், ஆனா நான் கேட்டதுக்கு அவர் நல்ல பலன் கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காங்க.
வந்தா அழுகணுமா ஐயா?
அவங்கவுங்க விருப்பம் அது.
ஆ.
அவங்க குறைய வெளியே சொல்ல முடியாம அவருக்கு உள்ளுக்குள்ளேயே கூட அவங்க கிட்ட சொல்ல அழுவாங்க. அது கூட எனக்கு இது பண்ணுவாரு அப்படின்வாங்க.
இன்னைக்கு இந்த அலங்காரம் தான் வேணும்னு கேட்பாரா? இன்னைக்கு இந்த இந்த உடை தான் வேணும்.
இல்ல இல்ல, இவரா பண்றதுதான்.
ஆ.
ம்.
என்ன நெய்வேத்தியம் எல்லாம் என்ன வைப்பீங்க?
சக்கரை பொங்கல், பாயசம், குலோப்ஜாம் செஞ்சு வைப்போம்.
ம். ம். ம்.
வெளி இந்த மத்தியம் வழக்கம் வழக்கம் வந்து ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு சாப்பாடு. சாம்பார் சாதம் ஒரு வாரம், தக்காளி சாதம், பிரிஞ்சி, வெண்பொங்கல், ரவை உப்புமாவு, அரிசி உப்புமாவு, கோதுமை ரவையில் உப்புமா பண்ணி வைப்போம். ப்ரெட்டு வாங்கி வைப்பாங்க, பன்னு, பால் நெய்வேத்தியம் வைப்போம்.
என்னைக்காவது
அவங்க நெய்வேத்தியம் பண்ணிட்டு உடனே அங்கே எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க இவங்க.
சரி,
नमस्ते, ये बाबा का मंदिर है, साईं बाबा का मंदिर है ये। यहाँ सब पूजा करते हैं तो उसका इच्छा पूरा होता है। मुझे भी, मैं पूजा कर कर मुझे भी एक बेटा मिला है। ये சாய் பாபா சாய் பாபா கோயில் இது. நல்லா வேண்டிக்கிட்டு பாபா அவருக்கு என்ன
கேட்ட வரேன்னு கொடுப்பாரு.
கேட்ட கொடுப்பாங்க.
எனக்கு பையன் கொடுத்துருக்காரு.
அந்த பையன் அவங்களுக்கு.
நான் சில காலமாகவே இந்த கோவிலுக்கு வந்துட்டுருக்கேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் வரும்போதும் ஏதாவது ஒரு நிம்மதி மனசுக்கு கண்டிப்பாக கிடைக்குது. அதனால நான் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கேன்.
எப்படி இருக்கீங்க வந்து போறது?
ம் மனசுக்கு நிறைவாக இருக்குது.
ஒரு வாரம் ஒரு வாரம் வராம விட்டுருந்தா?
இல்லை, எந்த சூழ்நிலையும் இல்லை. நான் வர ஆரம்பிச்சதுலேருந்து வந்துட்டுருக்கிறேன். தவிர்க்க முடியாத சூழ்நிலை வர முடியலன்னா அதனால இல்லை, அடுத்த முறை நான் கண்டிப்பாக வந்துடுறேன். வந்துட்டு தான் இருக்கேன், தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கேன். மனசுக்கு நிறைவாக இருக்குது.
நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். என்னால் எப்போ சந்தர்ப்பம் சூழ்நிலை இருக்கோ அந்த டைமுக்கு நான் வருவேன். பாபா கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சா அது கண்டிப்பாக நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நிறைய நடத்தி கொடுத்துருக்காங்க பாபா, நிறைய நடத்தி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என் கணவர் வந்து ரொம்ப தீவிர பக்தர். அதனால் அவர் தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. அவர் கூட நானும் வந்துட்டு இருக்கேன். அதனால் மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. எல்லா வரங்களையும் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க பாபா. என் தந்தையா இருந்து எங்க குடும்பத்தையே வழிநடத்தி கொடுத்துட்டு இருக்காரு.
விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிரா. என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிராம். விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிராம். என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிராம். விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிராம். என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிராம். தலையார் தாங்கள் வாழும் சாயி தந்தையும் தாயும் நீயே சாயி. தலையார் தாங்கள் வாழும் சாயி தந்தையும் தாயும் நீயே சாயி. உன்னிடம் பணிந்தேன் உன்னை தினம் தொழுதேன், உன்னை போல் என்னையும் மாற்றிடு சாயி. உன்னை போல் என்னையும் மாற்றிடு சாயி.
தூணிலும் துரும்பிலும் இருப்பாய் சாயி, துன்பம் அதை நீ கலைவாய் சாயி. தூணிலும் துரும்பிலும் இருப்பாய் சாயி, துன்பம் அதை நீ கலைவாய் சாயி. அன்பாய் அழைப்பேன் உன்னை என்றும் நினைப்பேன், அருள் புரிவாய் நீ தலையார் சாயி, அருள் புரிவாய் நீ தலையார் சாயி. விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிரா.
எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது. நான் எல்லா வைத்தியம் பார்த்துட்டேன், அது வந்து சரியாகலை. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் சொன்னார், வா வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீட்டு பக்கத்தில் இருக்கிற சாய்பாபா கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு சரியாகும்னு சொன்னார். அதுலேருந்து நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு வந்தேன். அதுக்கப்புறமா இன்னொரு நபர் மூலிமா சாய்பாபா அருளால் டச் தெரபிக்கு போக சொன்னாங்க. டச் தெரப்பி போனேன், அந்த ஹார்ட் ப்ராப்ளம் சரியாயிடுச்சு. அதுலேருந்து தொடர்ந்து நான் சாய்பாபா கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன் வியாழக்கிழமை வியாழக்கிழமை. இங்கே வந்து நம்ம வைக்கிற எல்லா வேண்டுதலும் நிறைவேறுது.
ஒரு மூணு சாய்பாபா கோவில் தெரு, சேக்காடு விட்டு பட்டாபுரம் போகிற இந்து காலேஜ் ரயில் நிலையத்தில் பக்கத்தில் இருக்குது. நாங்கள் இங்கே ஆ நாங்கள் இங்கே பத்து வருஷமாக வந்துட்டு இருக்கோம். எல்லாம் பாபா பார்க்கும்போது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் நிறைவேற பல இருக்குது.